என்னது இன்னும் நெட்டவள்ளியா காணோம்? கோவில்ல யாரை பார்த்து பேசினான்னு தெரிஞ்சுக்கிட்டா தான் நம்ம எப்படி விஷயங்கள் என்னன்னு புரிஞ்சுக்க முடியும். இவ்வளோ வேற இன்னும் காணோம், எப்படி பேச்ச ஆரம்பிக்கிறது வந்தா?
என்னது நம்ம மாமியார் ஏதோ ஆழ்ந்த யோசனையில் இருப்பாங்க போல் இருக்கே, என்ன விஷயம் தெரியலையே.
என்ன நெட்டவள்ளி, எங்க போயிட்டு வர, இவ்வளோ லேட் ஆகுது?
இல்லைங்க கிராண்ட்மா, வெளியே தான் கொஞ்ச நேரம் போய் சுற்றிட்டு காத்தார நடந்துட்டு வந்தேன்னா அதுதான் லேட்டு.
சரி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
என்ன முக்கியமான விஷயமா இருக்கும்?
ஒரு நிமிஷம் இருமா. ஷீலா, ஒரு டம்ளர் காஃபி கொண்டு வரியா? எனக்கு ஒரே தலைவலியா இருக்கு.
ஏன் உங்கள் பேத்தி வந்துட்டால, இப்போ உங்கள் பேத்தியை போட சொல்ல வேண்டியதானே?
இல்லைம்மா, நீ போட டேஸ்டா இருக்கும். சரி கொண்டு வரியா?
இப்படி பேசி பேசியே நம்மளை வேலை வாங்கிடுறாங்கப்பா. சரி, உள்ளே போய் காஃபி தானே கேட்டாங்க, கொண்டு வருவோம்.
வள்ளி, கோயிலுக்கு எங்காவது போனியாம்மா?
அது எப்படி இவங்களுக்கு தெரியும்? ஒரு சமயம் பார்த்துருப்பாங்களா? இல்லை கிராண்ட்மா, நான் வெளியே தான் போயிட்டு வந்தேன். கிரா வயல்வெளி பக்கமெல்லாம் போயிட்டு அந்த இயற்கை காட்சியெல்லாம் ரசிக்கையில் டைம் போகிறதே தெரியலன்னா பாருங்களேன்.
நெட்டவள்ளி, உண்மையை மறைக்காத. நான் பார்த்துட்டேன், நீ கோயில் கூட கோயிலில் ஒரு பையன் கூட உட்காந்து பேசிட்டு இருக்கிற. ஆச்சா, உங்கள் அப்பா கூட வர சொல்லி சொல்லட்டுமா, இல்லை நீயா சொல்றியா?
கிராண்ட்மா, அது வந்து நானே உங்ககிட்ட சொல்லலாம்னு நினச்சேன் கிராண்ட்மா.
இங்கே வந்து உட்காரு நெட்டவள்ளி, சொல்லு என்ன விஷயம்ன்ட்டு. ஆமா, யார் அந்த பையன்?
கிராண்ட்மா, அது வந்து பாலுவோட அண்ணன் ஐடியில் வேலை பார்க்குறாரு. நானும் அவரும் விரும்புகிறோம். இது எப்படி வீட்டில் சொல்கிறதுன்னு தெரியல. எனக்கு வேறு ரொம்ப பயமாக இருக்குது கிராண்ட்மா.
என்னது விரும்புறியா? எவ்வளோ தைரியம் இருந்தா விரும்புறேன்னு சொல்லிட்டு எங்கிட்டயே சொல்லுவ நீ?
கிராண்ட்மா, நீங்கள் இப்படி பேசுவீங்கன்னு சொல்லி நான் நினைக்கல கிராண்ட்மா.
இப்ப எதுக்கு நெட்டவள்ளி அழுகிற?
என்னால் அரவிந்த விட்டுட்டு இருக்க முடியாது கிராண்ட்மா. நீங்கள் தான் அப்பாட்ட பேசணும்.
சரி, அழுகிறத முதல்ல நிறுத்து. சரி, அப்பா வந்த பிறகு நான் பேசுகிறேன். நீ ஒன்றும் அழுகாத. எப்படியாவது விஷயத்தை வீட்டில் சொல்லிதான் ஆகணும். உனக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரியே அந்த பையனையே உனக்கு பேசி முடிச்சிருவோம். பயப்படாமல் இருமா.
Thank you grandma. என்னது விரும்புகிறாளா? எத்தனை கோடீஸ்வரர்களை நான் கூட்டிகிட்டு வந்து காமிச்சிருப்பேன். எவனையும் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இப்போ எவனோ ஒருத்தனை விரும்பிட்டு வராளா? பார்த்துக்கலாம். இந்தாங்க காஃபி.
இங்கே கொடுமா.
அத்தை, இவ ஏதோ விரும்புகிறேன்னு சொல்லிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. என்ன விஷயம் என்கிட்ட சொல்ல வேண்டியதானே?
ஆமாம்மா, அரவிந்த்னு இந்த ஊருக்கார விரும்புறா விரும்புகிறேன்னு சொல்கிறா. அவர் வந்து ஐடியில் வேலை செய்கிறாருமா, நல்ல வேலையாக தெரியுது. அவருக்கே மனசுக்கு அவ மனசுக்கு பிடிச்ச மாதிரியே வந்துட்டு கல்யாணத்தை பேசி முடிச்சிடலாமா?
நான் ஃபாரின்ல இவளுக்கு எத்தனை மாப்பிள்ளையை கொண்டு வந்து நிறுத்துறேன். ஆனால் ஒன்றும் பிடிக்கல பிடிக்கல வேணாம் வேணாம் இந்த கிராமத்தில் வந்துட்டு எவனையோ பிடிச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு இருக்கா. எனக்கு சுத்தமாக உடன்பாடு இல்லைங்கத்த.
ஆஹா, அக்கா செமத்தியா மாட்டிட்டா போல இருக்கே.
சரி விடு சீலா, நல்ல பையனா இருந்தா நம்மளே பேசி முடிச்சு வச்சிருவோமே. அவ மனசு மனசுக்கு பிடிச்சிருந்தா அவ தானே நிறைவா வாழ போறவ.
இல்லத்த, அங்கே என்ன வசதி இருக்குது இல்லைன்னு தெரியல. நான் நம்ம போய் நாலு பேரை மீட் பண்ணணும், பேசணும். உங்கள் பிள்ளை இங்கே வாழுதுன்னு சொன்னால் அது நம்ம நம்மளுக்கு தான் அசிங்கம்.
சீலா, வசதிகளை பார்க்காத சீலா, மனசை பாரு. ரெண்டு பேத்துக்குமே விருப்பப்படுறாங்க. கல்யாணம் பண்ணி கொடுத்தா ஃபினான்சியலா எவ்வளோ படிச்சிருக்கா, அந்த பையனும் படிச்சுட்டு நல்ல வேலையில தான் இருக்கிறான். நம்ம அவ மனசுக்கு பிடிச்ச மாதிரி பார்த்து பண்ணி வச்சிடலாமே.
அத்தை, இது என்னால் ஒத்துக்கவே முடியாது அத்தை.
சீலா கொஞ்சம் யோசிச்சு பாரு. நான் பிரகாஷ் வந்த பின்னாடி பேசி பாரு, உனக்கே பிடிக்கும் சீலா.
ஆஹா, என்ன பிரச்சனைன்னு தெரியலையே. அம்மா.
அவினாஷ், உங்கள் அக்கா யாரையோ விரும்புறேன்னு சொல்லிட்டு உங்கள் பாட்டியிட சொல்லியிருக்காங்க. உங்கள் பாட்டியும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தப்புங்கிறது அவங்களுக்கே தெரிய வேணாமா? நீயே கேள்றா.
அம்மா, நான் உங்களுக்கு தாம்மா அட்வைஸ் பண்ணோம். அக்காவுக்கு பிடிச்ச மாப்பிள்ளையே பார்த்துருங்களேன். வாழ போறவ அவ அவ மனசுக்கு பிடிச்சிருந்தாதாம்மா நல்லா இருக்கும்.
உங்ககிட்ட போய் சொன்ன பாரு, என்னமோ பண்ணி தொலைங்க. ம்
அவினாஷ், நீ எப்பப்பா வந்த?
நான் இப்போதான் வந்தேன் கிராண்ட்மா. ஏக்கா, ஒண்ணுமே தெரியாத மாதிரி இருந்துட்டு இப்படி ஒரு வேலையை பண்ணி வச்சிட்டீல்ல?
போ அவினாஷ். சரி, நான் ரூமுக்கு போகிறேன்.
நெட்டவள்ளி விரும்புகிற பையன் வந்துட்டு பாலுவோட அண்ணன் தானே?
ஆமாம் கிராண்ட்மா, அவர் என்னமோ ஐடியில் ஒர்க் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. நானும் விசாரிச்சு பார்க்குறேன். நல்லா இருந்தால் அக்கா மனசுப்படியே செஞ்சு வச்சிருங்க கல்யாணத்தை.
சரிப்பா, ஊருக்கு போயிருக்கிற உங்க அப்பா வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம்.
சரி கிரண்மா, நான் உள்ள ரூமுக்கு போகிறேன்.
அவினாஷுக்கு ஒரு நல்ல பிள்ளைய பார்க்கலான்னு வந்தா இப்போ நெட்டவள்ளிக்கு அமைஞ்சிருக்கு. சரி, எதை எதா இருந்தாலும் கடவுள் என்ன மனசு வைக்கிறாரோ அதுதான் நடக்கும். சரி, நம்ம உள்ள போவோம்.
என் என் பிள்ளைக்கு பெரிய பெரிய கோடீஸ்வரனால மாப்பிள்ளைய பார்த்தேன். கடைசியில் பார்த்தா இந்த கிராமத்தில் வந்துட்டு இவனைத்தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கா. என்ன நினச்சிட்டு இருக்கானே தெரியல மனசில். நெட்ட வழியாக இப்படி செஞ்சுட்டா. அவினாசுக்காவது நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரி கல்யாணம் பண்ணலான்னு சொல்லிட்டு லூசி பொண்ணை பார்த்தோம்னா இவன் என்னன்னா அந்த பிள்ளைய வந்துட்டு இன்சல்ட் பண்ணிவிட்டு அமுச்சிட்டா. நம்ம ஒரு கால் கூட பண்ணி பேசலை. ம் அந்த புள்ள மருமகளாக வந்தால் நல்லா தான் இருக்கும். இப்படி பண்ணுறானுங்களே ரெண்டு பேரும். நம்ம இப்படியே உட்காந்துட்டு சரி சரின்னு தலையாட்டிட்டு இருந்தோம்னா நம்ம வேலை எதுவும் பலிக்காது. இனிமேல் தான் ஸ்டெப் எடுக்கணும். முதல்ல லூசிக்கு கால் பண்ணலாம். Drink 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 drink.
My dear Luna, இப்படியே சோகமாவே படுத்துட்டு இருந்தேன்னா அவினாஷ் எப்படி உனக்கு கிடைப்பா? எந்திரிச்சு பிஸ்கா இரு லூனா, நம்ம பார்த்துக்கலாம். அவங்க ஊருக்கு வந்ததே மறுபடியும் போய் பேசி பார்க்கலாம். இல்லை மம்மி, அவினாஷ் என்னை பிடிக்கலன்னு மூஞ்சிக்கு நேராக பார்த்து சொல்லிட்டு அப்படி. இனிமேல் நான் எப்படி போய் அவங்ககிட்ட பேசுவேன்? ஒவ்வொருத்தருக்கும் ஃபர்ஸ்ட் மீட்டிங்லேயே அம அமைஞ்சிரும். ஒவ்வொருத்தருக்கும் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்க வேண்டியதாக இருக்கும். இதெல்லாம் பார்த்து கவலைப்பட வேணாம். நம்ம அதுக்கு ஒரு ஐடியா வச்சிருக்க, நீ பேசாம இரு. உனக்கு தான் அவினாஷ். யாரு ஃபோன் பண்றது? ஹலோ
ஹலோ லூசி, நான் தான் அஹ், ஷீலா பேசுகிறேன்.
ஷீலா, எப்படி இருக்க?
நல்லா இருக்க லூசி, நீ எப்படி இருக்க? என் பையன் இன்சல்ட் பண்ணிட்டு அ- இப்படி அனுப்பின பிறகாடி உங்ககிட்ட பேசணும்னு நினச்சாவே உன் முகத்தில் எப்படி முழிக்கிறதுனே எனக்கு ஒரே தயக்கமாக இருந்தது. அதனால தான் நான் ஃபோனே பண்ணல.
அது உன் பையனோட விருப்பம் ஷீலா, அதுக்கு நீ என்ன பண்ணுவ? நீயும் முடிஞ்சளவு பேசிட்டு தானே இருந்த.
ஷீலா, மறுபடியும் நான் கேட்குறேன்னு தப்பாக நினத்துக்கார. என் பையன் ஏதோ வேகத்தில் அப்படி பேசிட்டான். உன் பொண்ணை லூனாவை என் பையனுக்கு பேசி முடிக்கலாமா?
உன் பையன்தான் வேணாம் வேணான்ட்டே இருக்கானே, எப்படி பேசுறது? அவளும் நான் வேற அவன் மனசுல ஆசையை விதைச்சிட்டேன், உட்காந்து அழுதுட்டு இருக்கிறா இப்போ.
ஓ my God, அப்படியா? உ- என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் புரியல. இவன் ஏன் இப்படி சொல்கிறானோ இப்படி நடந்துக்கிறானோ எனக்கு தெரியல.
ஒன்று பண்ணலாம் ஷீலா, நீ ஊருக்கு கிளம்பி வா. அதுக்கப்புறம் தான் நம்ம எப்படி பழகி இவங்க ரெண்டு பழக வச்சு ஒன்று சேர்க்க வைக்கிறதுன்னு யோசிக்க முடியும்.
ஓ, இன்னும் ஒரு மாதம் ஆகுமே நான் வரக்கு.
என்னது இன்னும் ஒரு மாதம் ஆகுமா? என்ன நினச்சிட்டு இருக்க நீ? லேடிஸ் கிளப் மீட்டிங்கெல்லாம் எப்படி விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு தெரியுமா? நீ இப்போ போய் அங்கே போய் உட்காந்துட்ட.
என்ன செய்யறது லூசி, நல்லா வந்து இங்கே மாட்டிக்கிட்டேன். இப்போ வே- நான் வந்துட்டு ஊருக்கு வரேன்னு சொன்னாலும் இங்கே ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதாம்மா, முடிச்சுட்டு எல்லாரும் குடும்பத்தோடு போகலான்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு மாதம் மட்டும் இங்கே தங்க வேண்டிய வேலை வந்துருச்சு. வந்ததையும் நம்ம லூனா பிரச்சனையும் லூனாவையும் அவினாஷையும் எப்படியாவது சேர்த்து வைக்கிற வேலையை பார்ப்போம்.
ஆமாம், இதுக்கு உங்கள் மாமியாரும் உங்கள் வீட்டுக்காரரும் வீட்டுக்காரரும் ஒத்துக்குவாங்களா?
மொ முதல்ல அவினாஷை சரி கட்டணும். அவனை சரி கட்டிட்டோம்னா இவங்க ரெண்டு பேரும் ஆட்டோமேட்டிக்காக வழிக்கு வந்துடுவாங்க.
Okay Sheela, bye.
Okay Lucy, bye. லூனாவை உல உடம்ப பார்த்துக்க சொல்லு.
Okay okay. Mummy, aunty என்ன மம்மி சொன்னாங்க? அட ஒன்றும் இல்லை லூனா, ஊருக்கு இன்னும் ஒரு மாதத்தில் வந்துடுவாங்களாமா. அப்போ வந்த பிறகாடி உங்கள் ரெண்டு பேரும் எப்படி ஒன்று சேர்த்து வைக்கலாம்னு யோசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நீ பயப்படாமல் இரு, அவினாஷ் உனக்கு தான். Okay mummy.
கொஞ்சம் சிரிச்ச மாதிரி இருமா, அப்பதான் பார்க்கறதுக்கு அழகா இருக்கும். நீ உன் ஃப்ரெண்ட்ஸோட வேணா வெளியே போயிட்டு வாவே. Okay mummy. சரி, எனக்கு வேலை இருக்கு, நான் உள்ள போறேன். அவினாஷை எப்படியாவது நம்ம வழிக்கு கொண்டு வரணும். அவன் கூட என்ன கல்யாணம் பண்ணிட்டு ஜாலியா இருக்கிறதுக்காகவா பண்றோம்? ஃபாரின்ல போய் மெயினாக செட்டில் ஆகிறதுக்கு தானே பண்ண போறோம். அதுக்கப்புறம் செட் ஆகலைன்னா பார்த்துக்கலாம். இப்போதைக்கு அவினாஷை நம்ம வழிக்கு கொண்டு வரணும். இப்போ என்னெல்லாம் சீன் போட வேண்டியது இருக்குது அவன் கூட சேர்றதுக்கு. ம்
எப்படியோ லூசிட்ட பேசி சமாதானத்தை வாங்கியாச்சு. முதல்ல அவினாஷ் லூனாவோட கல்யாணத்தை எப்படியாவது கஷ்டப்பட்டு நடத்திடணும். முதல்ல அந்த பிள்ளை மருமகளை கொண்டு வச்சோம்னா நம்மளுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை சால்வ் ஆயிரும். முதல்ல இந்த நெட்டவள்ளி பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த ஊரை விட்டு கிளம்புற வழியை பார்க்கணும். முதல்ல நம்ம போய் நம்ம ஊரில் செட்டில் ஆனால் தான் மற்றபடி எதுவுமே யோசிக்க முடியும் போல. ம்
அடடே, இன்னும் வெண்ணிலா வரலையே. கோயிலுக்கு போய் விளக்கு போட்டுட்டு போட்டுட்டு வாமான்னு சொல்லலையே. வெளியே வேற மழை இப்படி பெய்யுதே, இப்போ என்ன செய்யறது? என்ன கிளவி இவ்வளோ பதறிட்டு இருக்குது? ஆமாம், சாயங்காலத்துலேருந்து இந்த வெண்ணிலா புள்ள எங்கே போனா தெரியல, காணோம். அத்தை, என்னத்தை ஒரே பதட்டமா இருக்கீங்க? இல்லை, உங்ககிட்ட சொல்லலாமா வேணாமா? சரி சொல்லுவோம், அப்புறம் என்ன பண்ணுறது? இல்லைம்மா, வெண்ணிலா கோயிலுக்கு போயிட்டு வாமான்னு அமுச்சு வச்சேன், இன்னும் வரல. அதே ஒரே பதட்டமாக இருக்குது. அதானே பார்த்தேன், எங்கடா வேலை செய்யாமல் எங்கே ஓடி போயிட்டு வரோம்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ இப்போ நீங்கள் தான் அமுச்சு வச்சிருக்கீங்களா? அடி போடி, உங்ககிட்ட போய் சொன்ன பாரு, என் பேத்தி கோயிலுக்கு போகிறதுக்கு கூட உங்ககிட்ட பர்மிஷன் கேட்டு தாண்டி போகணுமா? பேசாம போயிரு, நானே கடுப்புல நின்றுட்டு இருக்கேன். ராமு, ராமு, எதுக்கு இப்படி இவரை கூப்பிடுறாரு? இவர்கிட்ட நம்மளை பற்றி போட்டு கொடுத்துருவாங்களோ?
சொல்லுங்கம்மா.
ஏன்பா கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு சொன்னேன், வெண்ணிலா இன்னும் வரல. வண்டி எடுத்துட்டு வழியா ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரலாம். அட, நம்ம இங்கே நின்னோம்னா நம்மளையும் சேர்த்து வம்பிழுத்துருவாங்க, பேசாம போயிடுவோம்.
வீட்டுக்குன்னு பிரியா வீட்டுக்குன்னு போயிருக்கலான்னு ஃபோன் பண்ணி கேட்டீங்களா?
உன்னா இல்லைப்பா,
சரி, அவ எங்க போனா?
நான் தான் கோயிலுக்கு போய் விளக்கு போட்டு வாமான்னு அமிச்சம்பா அமிச்சம்பா.
மழைக்காக எங்காவது ஒதுங்கி நின்றுட்டு இருப்பாம்மா, வந்துருவா. நீங்க எதுக்கும் பிரியா வீட்டில் ஃபோன் பண்ணி கேளுங்க, அதுக்கப்புறம் நம்ம போகலாம்.
சரிப்பா. என்ன இவன் இப்படி பேசுறா? பொண்ணு வெண்ணிலானா அப்படியே ஆயா பரப்பா, இன்னைக்கு இப்படி பேசுறா? இவனை கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு வரான் போல இருக்குது. முழுசா மாறக்குள்ள வெண்ணிலாவுக்கு ஒரு நல்ல பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடணும். கடவுளே, ஒரு வழியை காமிப்பா. சரி, பிரியாவுக்கு ஃபோன் பண்ணுவோம்.
Ring ring. Hello Priya.
Hello, சொல்லுங்க அப்பத்தா, என்ன விஷயம்? என்னத்தி ஃபோன் பண்ணிருக்கீங்க?
இல்லைம்மா, கோவிலுக்கு போன வெண்ணிலாவை இன்னும் காணோம். உங்கள் வீட்டுக்கு இங்கேன்னு வந்தாளா?
இல்லைங்களே அப்பத்தா.
மழை வேற பெஞ்சிட்டு இருக்குது, எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுமா.
அப்பத்தா ஒன்றும் பயப்படாதீங்க, நான் வேணா போய் பார்த்துட்டு வரேன்.
சரிம்மா.
சரி, நான் போய் பார்த்துட்டு வந்துட்டு உங்களுக்கு ஃபோன் பண்றேங்க அப்பத்தா, நீங்க பயப்படாம உட்காருங்க.
சரிம்மா. அப்பா எப்படியோ பிரியா போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்கிறேன்னு சொல்லியிருக்கா. கொஞ்ச நேரம் தாமதிச்சுதான் பார்க்கலாமே.
போயிட்டு வரக்க இவ்வளோ நேரமா? மழை வேற பெஞ்சிட்டு இருக்குது. சரி, நம்ம எதுக்கும் அவினாஷ்க்கு ஒரு டைம் இன்ஃபார்ம் பண்ணிடலாம், அவங்கள வேணா போய் பார்த்துட்டு வர சொல்லுவோம்.
யாருங்க பேசுறது?
நான் தான் அவினாஷ், பிரியா பேசுறேன்.
சொல்லு பிரியா, எதுக்கு இந்நேரத்துக்கு ஃபோன் பண்ணியிருக்க?
அவினாஷ், கோவிலுக்கு போன வெண்ணிலா இன்னும் வீட்டுக்கு வரலையாமா. அவங்க பாட்டி ரொம்ப கவலைப்பட்டு எனக்கு ஃபோன் பண்ணாங்க. சரி, நான் எப்படி தனியா போய் பார்க்கறதுன்னு யோசிக்கிறதா இங்க ஊ ஞாபகம் வந்துச்சு. நீ வேணா போய் பார்த்துட்டு வரியா?
ஆமாம், எப்போவுமே உன் கூட தானே கோவிலுக்கு போவா, இன்னைக்குன்னு அவள் தனியாக போயிருக்கிறா.
நான் தான் வரலடி அப்படின்னு. சரி, அவங்க பாட்டி சொன்னதுக்காக அவ போய் சாமியை தரிசனம் பண்ணிட்டு வரணும்னு சொல்லி போனா.
சரி, நான் போய் பார்த்துட்டு வரேன் பிரியா, நீ எதுக்கும் பயப்படாத, போயிட்டு கால் பண்ணுற.
ஓகே அவினாஷ், ரொம்ப thanks.
எதுக்கு thanks எல்லாம் சொல்கிறேன்? வெண்ணிலாக காப்பாற்ற வேண்டியது என் கடமை, சரியா? அதுக்கெல்லாம் thanks எல்லாம் ஒன்றும் சொல்லாத. சரி, நான் போய் பார்த்துட்டு வந்துட்டு உனக்கு கால் பண்ணுறேன்.
சரி அவினாஷ்.
இந்த மலையில் எங்கே நிற்கிறான்னு தெரியலையே. சரி, போய் பார்ப்போம், பைக் எடுத்துகிட்டு போகலாம்.
கோவிலுக்கு போய் விளக்கு போட்டு வரக்குள்ள இவ்வளோ மழை பெய்யுதே, இப்போ எப்படி வீட்டுக்கு போகிறதுன்னு தெரியலையே. அப்பாவா அப்பத்தா அப்பளேவே சொல்லுச்சு ஃபோன் எடுத்துகிட்டு போதாயின்னு. நம்ம கேட்டோமா? இப்போ பாரு, அப்பதான் ரொம்ப கவலைப்பட்டுட்டு உட்காந்துருப்பாங்க. கடவுளே, நீ தான்ப்பா காப்பாற்றணும். அடடே, இடி வர மாதிரி இருக்கே, ரொம்பவே பயமாக இருக்குதே. யாராவது தெரிஞ்சவங்க வந்தால் பரவாயில்ல. என்னடா இது இருட்டிட்டு வர மாதிரி இருக்குது, இப்போ என்ன பண்ணுறது? பிரியாவையாவது ஃபோன் இருந்தால் ஃபோன் பண்ணி கூப்பிடலாம். இப்போ என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலையே.
இதோ வெண்ணிலா, நான் வந்துக்கிட்டே இருக்கேன்.
என்ன இது, மழை நிற்கிற மாதிரியே தெரியலையே.
ஃப்ரெண்ட்ஸு, வெண்ணிலா அவினாஷோட லவ் ஸ்டோரி இன்னுமே விறுவிறுப்பாக போக போகுதுங்க.
அது மட்டும் இல்லைங்க, எங்களோட லவ் ஸ்டோரியும் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கா போக போகுது. மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.